இந்த பிளேஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அழகர் கோயில் போகிற ரோட்டில் இருக்கும். நல்லாயிருக்கும், குளிக்கலாம். ஒரு சண்டே போல் இதை மாதிரி வந்தால் இங்கே நல்லா ஃபேமிலியாக என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா பெரியவங்க குளிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும் இங்கிட்டு. அது பெரியவங்க குளிப்பாங்க, நல்லாயிருக்கும். தண்ணியும் ரொம்ப இதான தண்ணீராக இருக்காது, நல்லாயிருக்கும். ஆனால் இங்கிட்ட ஒரு படி மாதிரி இருக்கும், அது வழியாக போய் குளிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ரோட், அந்த அழகர் கோயில் போகிற ரோடு இருக்குது பார்த்தீங்களா, தெரியுதா? அங்கிட்டே இங்கிட்டு வந்தால் இந்த இடம் இருக்கும், நல்லாயிருக்கும். நாங்கள் போயிருந்தோம், நல்லா சூப்பராக இருந்துச்சு, என்ஜாய் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்காக இங்கனக்குள்ளே கொஞ்சம் கட்டி வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றி, நல்லாயிருக்கும். இதுவும் ஆழம் ரொம்ப இருக்காது, அதனால சின்ன பிள்ளைங்களாம் நல்லா சூப்பராக குளிக்கலாம், நல்லா இருந்துச்சு. நாங்கள் போயிருந்தோம், நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியாக போனால் சண்டே போல் போனால் நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணலாம்.